ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. என்னடா இது, அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தான் வந்து எல்லாரையும் வந்து சண்டைக்கு இழுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சண்டையை வந்து போடுவாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து மீண்டும் வந்து ஒரு சிம்பிளாக கோயிலில் வந்து பயங்கரமான ஒரு கல்யாணம் வந்து நடந்தது. அதை வந்து எனக்கு வந்து ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு. சரி ஓகே, நீ வந்து உனக்கு வந்து எப்படி தெரியும் அந்த விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா வந்து பார்த்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்ல, ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னை வந்து பலார்னு வந்து கன்னத்திலே வந்து அரையணும் போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கா, உன்னை வந்து வச்சு வெளுக்க போகிறேன் பார்த்துக்க ரஞ்சிதா, நீ வந்து என்ன நம்ம பக்கமா இல்லை அவங்க பக்கமா, எதுக்காக வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் வந்து பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி வந்து பேசிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்குள்ளே கிளாஷ் ஆகுது. ஓ, இதுதான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது. அப்போ வந்து இவங்களுக்குள்ளே வந்து கிளாஷ் ஆகணும் அப்படின்றத வந்து நம்மளும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். எப்படியோ வந்து அது வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அப்போது நான் வந்து என் மேலே வந்து கோவம் வருதா, உங்களை வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தோணுதா அப்படின்ற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து கேட்கவும், உடனே நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அப்படியே வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு இவளை வந்து பொழந்துடலாமா அப்படின்ற மாதிரி வந்து பல்ல வந்து கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இதை வந்து நம்ம வந்து பார்க்கவே வந்து டைம் இல்லை. ஆனால் நீ வந்து அவங்களுடைய இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எப்படி வந்து உனக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யார் ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க. நீங்கள் வந்து என்னை என்னை வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுதா, எனக்கும் வந்து அப்படி தான் இருக்குது, பலார்னு வந்து கன்னத்துலேயே வந்து ஒன்று போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்லுவோம். என்னடி ரஞ்சிதா இப்படி வந்து சொல்லி சொல்கிற, என்னை பார்த்து நீ வந்து அடிக்கணும்னு சொல்லி சொல்கிறியா, அப்போது உனக்கு வந்து எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து பார்த்து ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அது எதுக்காக வந்து கேட்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ற புது பிளான் வந்து ஏதோ வந்து கொண்டு வராங்க. அப்படி என்ன புது பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் வந்து சமயம் வந்து பார்த்ததுன்னா உனக்கு ஏற்ற மாதிரியே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் வந்து உன்னை வந்து மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பிளானை தான் இப்போ வந்து கொண்டு வராங்களா? ஒரு வேளை வந்து அவங்க வந்து அரவிந்தும் அதுக்கப்புறம் மனோகரும் வந்து நம்ம வீட்டிலே இருந்துட்டு நம்மளுக்கு வந்து காலை வாரினாங்களே அப்படின்ற மாதிரி வந்து இப்போ நீ வந்து அரவிந்த் வீட்டுக்கு வந்து போ, அரவிந்த் கூட அதுக்கப்புறம் மல்லி கூட விஜய் கூட எல்லாம் வந்து ஒட்டி உறவாடிட்டுரு, அப்படியே வந்து சமயம் வந்தால் நான் வந்து நாலு அடி கூட வந்து போடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போது அதுக்காக தான் இப்போ வந்து பிளான் பண்ணுறாங்களா என்றது வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அப்படி வந்து பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து மீண்டும் வந்து ஒரு பலத்த அடியில் வந்து வாங்க போகிறாங்க. அப்படி வந்து வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப எழறதுக்கெல்லாம் வந்து சுத்தமாக முடியாது. அந்த அளவுக்கு வந்து அடியை வந்து போட்டு விட்ருவாங்க. அப்படி வந்து அடியை வந்து போட்டுவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாங்க மாட்டீங்க ரஞ்சிதா, ராஜேஸ்வரி. தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த சான்ஸை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்கீங்களா, அந்த கம்பெனியை வந்து எப்படியாச்சும் வந்து ரன் பண்ணுறதுக்கான வழியை வந்து பாருங்கள். தேவையில்லாமல் வந்து விஜயை வந்து சீண்டி பார்க்குறது, இல்லை மல்லியை வந்து சீண்டி பார்க்குறது, அரவிந்தை வந்து சீண்டி பார்க்குறதுன்னு யாராச்சும் ஒருத்தரை வந்து சீண்டினீங்கன்னா கூட வந்து அப்படியே வந்து சிங்கம் மாதிரி வந்து காத்துட்ருக்காங்க. எப்படா வந்து வருவாங்க, எப்படா வந்து இவங்களை வந்து கடித்து கொதறலாம் அப்படின்ற மாதிரி வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து துடிக்க வந்து விட்டுறாதீங்க. நீங்கள் துடிச்சு வந்து செத்துட்டு போயிட போகிறீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் வந்து பார்த்துக்கிட்டு இருங்க. இப்போ இவங்களுக்குள்ளே வந்து கிளாஷ் ஆகுறத ஒரு வேளை அப்படி இருந்தால் அந்த மாதிரி வந்து நடக்கலாம். ஒரு வேளை வந்து நம்ம ரஞ்சிதாக்கே வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படின்ற இதில் வந்து இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே வந்து புரியலையே. ஒரு வேளை அப்படி மட்டும் இருந்துச்சு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அப்படி மட்டும் இருந்துச்சு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. சரி ஓகே, அப்படி வந்து இருக்கும்போது நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரு வேளை வந்து அரவிந்த் மேலே வந்து காதல் வந்து உண்டாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உண்டாயிருக்கும். ஏன்னா அவர் கொடுத்த வார்த்தைகள், கொடுத்த நம்பிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து ஈர்க்கிற மாதிரி வந்து இல்லாமல் நம்ம ரஞ்சிதாவை வந்து ஈர்க்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஒரு வேளை வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து காதல் உண்டானா கூட வந்து இங்கேருந்து வந்து பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.